ஜலமுலையில் கிணறு, மேல் கையில் ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி வீடு, பாக்ஸ் மாதிரி காடுங்க. இந்த மாதிரி பூமி கிடைக்கிறதே பெரிய அபூர்வம் தானுங்க. தார் ரோட் பேஸில் நாலரை ஏக்கர் அருமையான நாட்டு மரமுங்க. இந்த வீடு தெரியுது பாருங்க, அதான் வீடுங்க. லெட்டின் பாத்ரூமோட ஜலமுலையில் கிணறு, நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க பூமி. பக்கா டாக்குமெண்ட்டுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் பெரியபெட்டியிலேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டருங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து வந்தீங்கனாலும் பத்து கிலோமீட்டர் வருங்க. குண்டடத்துலேருந்து வந்தால் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க. அருமையான நாட்டு மரம்ங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாமே மல்பரி வச்சு நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றி தோப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக மல்பரி வச்சு நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுலேயும் ஒரு மல்பரி செட் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வரலாங்க. என்னுடைய விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கரு. பாருங்க, பூமி அருமையாக இருக்குங்க. பிஏபி தண்ணி பாயக்கூடிய பூமிங்க இது. நம்ம வீட்டு வரைக்குமே தார் ரோடு வந்துடுங்க. அருமையாக இருக்கும் காப்பு பாருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்.